வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திராவிட வெற்றிக் கழகத்தின் நிறுவன தலைவர் தென்னாடு சரவணன் நெல்லையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் எங்கள் கட்சி திமுக கூட்டணி வெற்றிக்கு உழைக்கும். திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்வோம் என்றார். பேட்டியின் போது கட்சியின் மாநில நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
26 சட்டப்பேரவைத் தேர்தலில் எங்களுடைய திராவிட வெற்றிக் கழகம் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் திமுகவினுடைய வெற்றிக்காக, அந்த கூட்டணி கட்சிகளுடைய வெற்றிக்காக தமிழகம் முழுவதும் தீவிரமான பிரச்சாரங்களில் ஈடுபட இருக்கிறோம். இந்த கூட்டணி முடிவுக்கு காரணம் நம்ம மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டம் புறக்கணிப்பு மற்றும் மதுரையிலே தென் தமிழக மக்களுடைய மிகுந்த எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டத்திற்கு இன்னும் மத்திய அரசு அனுமதி அளிக்காமல் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தை தொடர்ந்து புறக்கணித்து வருகிற மத்திய அரசினுடைய செயல்கள் நம் தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் மிகுந்த ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கிறது. இந்தி திணிப்பு, தமிழகம் புறக்கணிப்பு, நிதி பற்றாக்குறை இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு தமிழகம் தமிழர்கள் வாழ்வு வள வேண்டுமே ஆனால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திமுக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். எனவே வருகின்ற இந்த தேர்தலில் திராவிடத்தையும் திராவிட தமிழகத்தையும் தமிழர்களையும் காக்கின்ற விதத்தில் செயல்பட்டு வருகின்ற மாண்புமிகு விடியல் முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் அவருடைய ஆட்சி பொற்கால ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே அமைகின்ற வகையில் எங்களுடைய திராவிட வெற்றி கழகத்தினுடைய பணி தீவிரமாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். தென்னாடு KP Saravanan, நிறுவன தலைவர், திராவிட வெற்றி கழகம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.